நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொன்னது வந்து அவருடைய ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்கல் டைரக்டரேட்டுக்கு அவங்க சொன்னதோடய ஒத்து போகல. அந்த புள்ளி விவர இது இயக்ககம் அப்படின்னு சொல்லி இதுல ஒன்று இருக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு மட்டுமில்லை, தமிழ்நாடு, கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா இவங்கெல்லாம் வந்து கொடுக்கறது ஜாஸ்தி, ஆனா அங்கிருந்து பெறுகிறது குறைவு அப்படிங்கிறது உண்மைதான். இதுல ரெண்டு விஷயம் கவனிக்கணும். நம்ம இதுல வந்து கோயம்புத்தூர்ல வந்து வரி ஜாஸ்தியா வந்ததுன்னா, வருமானம் வந்து அரசுக்கு ஜாஸ்தியா வந்ததுன்னா, ராமநாதபுரத்துக்கு அதிகமா செலவழிச்சா நம்ம அதை பத்தி ரொம்ப பெரிய கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி குடும்பத்துல ஒரு சவலப்பிள்ளை இருந்ததுன்னா அந்த சவலப்பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் ஊட்டச்சத்து கொடுக்கணுங்கிறது உண்மைதான். எது தப்புன்னா, சவலப்பிள்ளைக்கு ஊட்டச்சத்து கொடுக்கும்போது அடுத்த பிள்ளைக்கு உருப்படியான சத்தையே கொடுக்காம சாப்பாடு கொடுக்கக்கூடாது. இப்ப தமிழ்நாடு கூறுகிற அந்த கம்ப்ளைண்ட் வந்து சரியான கம்ப்ளைண்ட். இப்ப யூபிக்கு வந்து இவங்க ஜாஸ்தியா கொடுக்குறாங்கிறத பத்தி அவங்ககிட்ட இருந்து பெறுகிறத விட அதிகமா கொடுக்குறாங்கன்னா அது அண்டர் டெவலப்டு ஸ்டேட்டா இருக்கு, அதனால கொடுக்குறாங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஆனா இன்னொன்னு என்ன கேட்கணும், கொடுத்ததை எப்படி பயன்படுத்தினாங்க? ஏன்னா முதல்ல தமிழ்நாடு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதி உதவியை சரியா பயன்படுத்திய காரணமாக தான் தமிழ்நாடோ கேரளமோ மகாராஷ்டிரமோ குஜராத்தோ வந்து இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காங்க. அது மாதிரி இவங்க தொடர்ந்து பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தாம இருந்தா அதுக்கு நிச்சயமா கேள்விகள் எழுப்பப்படணும் ஒண்ணு. இன்னொன்னு, டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா கொடுக்குறாங்களா, அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு மீறி கொடுத்து, தமிழ்நாடு இது கர்நாடகா இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு தேவையோ அதை விட கம்மியா கொடுக்குறாங்களா? இது வந்து தமிழ்நாடு வந்து வளர்ந்துருச்சுங்கிற காரணத்தால நீ இன்னும் அதிகமா வளர்ச்சி அடையக்கூடாதுன்னு சொல்ல வர்றாங்களா? அது தவறு. ஏன்னா தமிழ்நாடுக்கு கட்டுமானங்கள் இன்னும் அதிகமாக பெருக்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கின்றன. தமிழ்நாட்டுக்கு இன்னும் அதிக நிதி உதவி தேவைப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அதை கொடுக்காம இருக்கிறதுங்கிறது வந்து தவறு. இப்ப இவங்களுடைய புள்ளி விவரங்கள் வந்து சீதாராமன் அம்மையார் வந்து புள்ளி விவரங்கள் சொல்லியிருக்காங்களே, இதெல்லாம் வந்து அவங்க வந்து யாரோ ஒருத்தர், அமைச்சருக்கு வந்து என்ன மனப்படமா அதெல்லாம் தெரியும், யாரோ ஒருத்தர் அவங்ககிட்ட கொடுக்குறாங்க, அந்த அடிப்படையில அவங்க பேசியிருக்காங்க. ஆனா கொடுத்தவர் சரியா கொடுத்திருக்காரா? ஏன்னா இந்த பேரிடர் சமயத்துல என்ன சொன்னாங்க, 64 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு ஏற்கனவே எச்சரித்தது ஐஎம்டி அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் சொல்றேன், ஐஎம்டில இருந்து யாருமே இன்னைக்கு வரைக்கும் ஆமா அப்படி சொன்னோன்னு சொல்லல. தமிழ்நாடு அரசு, ஐஎம்டி எல்லாருமே, ஓய்வு பெற்ற ரமணன் அவர் வந்து என்ன சொன்னாரு, 20 சென்டிமீட்டருக்கு மேல பெஞ்சா அது எவ்வளவா இருந்தாலும் அதை பெருமழைன்னு சொல்லுவோம், அதுக்கான விவசாயம் எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இதை இப்ப உள்ள திரு பாலச்சந்திரன் வந்து அதை மறுதளிக்கல. அப்ப இவங்களுக்கு யார் அந்த புள்ளி விவரத்தை கொடுத்தது? அப்ப அது ஒரு தவறான புள்ளி விவரம்னு சொல்லி தான் கருத வேண்டியிருக்கு. இவங்க அதுக்கான ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கலன்னா. அதே மாதிரி தான் இந்த நிதிகளை பற்றி அவர்கள் பேசுவதும். இவர் 19,000 கோடி 20,000 கோடி தமிழகத்துக்கு இன்னைக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருச்சியில வந்து சொன்னாரு பிரதம மந்திரி வந்து. எங்க போகுது அந்த 20,000 கோடி? இதுக்கு துறைமுகத்துக்கு கட்டுமானத்துக்கும் சாலைகள் கட்டுமானத்துக்கும் ஏர்போர்ட் கட்டுமானத்துக்கும் போகுது. இது வளர்ச்சி இல்லை நான் சொல்லல. ஆனா இந்த வளர்ச்சியினால மிக அதிக அளவில் பயன்பெறுபவர்கள் யார்? ஏற்கனவே வசதியாக உள்ளவர்கள்.
அப்ப ஐடியாலஜி இங்க டிஃபரெண்டா இருக்கு. அவங்க வந்து குரோத் ஓரியன்டட் ஸ்ட்ராட்டஜியை பத்தி ஒன்றிய அரசு பேசுறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு ஒருங்கிணைந்த வளர்ச்சி பத்தி சொல்றாங்க, இன்டகிரேட்டட் குரோத் அப்படிங்கிறது பேசுறாங்க. The last man in the queue should be responded to, he should be encouraged அப்படிங்கிறது ஒரு கொள்கையா இருக்கு. இது ஹியூமன் நீட் சென்டர்டு டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து டெவலப்மெண்ட்ல ரெண்டு பாலிசி இருக்கு. ஒன்னு ஹியூமன் நீட் சென்டர்ட், இன்னொன்று வந்து குரோத் ஓரியன்ட். குரோத் ஓரியன்ட்ங்கிறது எவ்வளவு ஜிடிபி பெருகுச்சு, எவ்வளவு தூரத்துக்கு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சு, எத்தனை ஏர்போர்ட் கட்டணும், எத்தனை சீ போர்ட் கட்டணும், இதுதான் growth orient strategy. Human need சென்டர்டுங்கிறது கிராமத்து வரைக்கும் சாலைகள் இணைக்கப்பட்டனவா, கிராமத்து வரைக்கும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் சரியாக பயன்படுத்தப்படுகின்றனவா, உருவாக்கப்பட்டிருக்கின்றனவா, கிராமம் வரைக்கும் தரமான கல்வி கொடுக்கப்படுகிறதா, கிராமப்புற மக்கள் அளவுக்கு வறுமையில் வாடுபவர்களுக்கு உயர்த்துவதற்கு அவருடைய வறுமையை போக்குவதற்கான திட்டங்கள் தீட்டப்படுகிறவா, இதை பார்க்கறது வந்து ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜி. ஒரு நாட்டுக்கு வளர்ச்சியும் வேணும், அந்த நாட்டுடைய மனித சமுதாயமும் வளரணும். இது ரெண்டையும் சேர்த்து வச்சுதான் மிக்சட் எக்கானமியை கொண்டு வந்தார் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. ஆனா இன்னைக்கு இவங்க அதை பத்தி பேசுறது இல்ல. ஓப்பனா பார்லிமெண்ட் சொல்லியிருக்காங்க, we believe in growth orient strategy. இதுல தவறு எங்க இருக்குன்னா ஜிடிபி ஆவரேஜை பத்தி பாருங்க. இப்ப நீங்க வந்து 1 லட்சம் ரூபாய் வருமானம் வந்து எனக்கு 10,000 ரூபாய் வருமானம் இருக்கு. உங்களுடைய வருமானம் வந்து 1 கோடி ரூபாய் ஆயிடுச்சு 4 வருஷத்துல. ஏன் வருமானம் 1 லட்சத்துல நின்னது அல்லது 80,000 போச்சு. ஆனா ரெண்டு பேருடைய ஆவரேஜ் என்னன்னு சொல்லி வந்தது 5,40,000 சொல்லி ஆவரேஜ் வந்தது. அப்ப ஜிடிபி பெருகிருச்சுன்னு சொன்னா ஆக்ஸ்போம் ஒரு புள்ளிவிவரம் கொடுத்திருக்காங்க. 10 விழுக்காடு மக்கள், இந்தியாவின் 10 விழுக்காடு மக்கள் 22 விழுக்காடு வளமைகளை கைப்பற்றி கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். They are in control of 72% of the asset. இதுக்கு பெயர் வளர்ச்சி இல்லை. உடம்பின் எல்லாம் வளர்வதற்கு பெயர் வளர்ச்சி, உடம்பின் ஒரு பகுதி மட்டும் வளர்வதற்கு பெயர் வீக்கம். அதனால திருமதி நிர்மலா சீதாராமன் யார் அவங்களுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறவங்கள இன்னும் கொஞ்சம் கூர்மையா பாக்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இவர் சொன்னதுல தவறு இல்லை. தங்கம் தென்னரசு சரியாக சொல்லியிருக்கிறார், ஏற்கனவே சொன்ன புள்ளி விவரங்களை தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே சமயம் யூபிக்கு வந்து அதிகமா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்றதை விட யூபிக்கு டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா அதிகமா கொடுத்து எங்களுக்கு டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா கம்மியா கொடுக்குறீங்க, அதையும் நிரூபிக்க முடியும். அந்த புள்ளி விவரங்களை கொடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
திரு பாலச்சந்திரன், நேற்றைய தினம் மத்திய நிதியமைச்சர் பேசுகின்ற பொழுது கடந்த 10 ஆண்டுகளிலே 6,96,000 கோடி தமிழ்நாட்டிற்கு நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு புள்ளி விவரத்தை குறிக்கிறார். அதிலே நேரடியாக கொடுக்கின்ற நிதி, மறைமுக நிதி எல்லாம் சொல்லியிருக்காங்க, இல்லை மானியங்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் சொல்லாமல் இந்த கிராமப்புற வீடு வசதி திட்டம், உஜ்வாலா திட்டம், கழிவறைகள் கட்டுவதற்கான திட்டம், இந்த திட்டங்களுக்கெல்லாம் நிதி வந்து ஒதுக்கப்படுகிற அந்த விவரங்களையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒரு இன்னொரு கேள்வி எழுப்புறது, இந்த நிதி பகிர்வும் இந்த திட்டங்களும் ரெண்டும் அதுக்குள்ளதான் அடங்கி வருமா, இல்லை இது வேறு அது வேற, ரெண்டையும் சேர்த்து அவங்க தவறாக சொல்லிட்டாங்களா?
ரெண்டு அவங்க தவறா சொன்னாங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தல, ரெண்டையும் சேர்த்து குழப்பிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ இவங்க இன்னொன்னு பாருங்க, இவங்க வந்து என்ன சொன்னாங்க, பிரதம மந்திரி சொன்னாரு, தமிழ்நாட்டையும் சேர்த்து சொன்னாரு, 4 கோடி மக்களை நாங்கள் ஏழைகளை லட்சாதிபதிகள் ஆக்கியிருக்கிறோம். எப்படி ஒவ்வொரு வீட்டுடைய மதிப்பு 8 லட்சம் ரூபாய், நான் ஒண்ணும் இல்லாம இருந்தவங்கள லட்சாதிபதி ஆக்கி சொன்னாரு. அந்த ஸ்கீம் என்னது? அந்த ஸ்கீம்ல வந்து 1 லட்சம் ரூபாய் வந்து 1 லட்சமும் 1.5 லட்சமும் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும். அது அதுக்கு ஈக்குவலண்ட் அமௌண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும் 1.5 லட்சம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு கொடுக்குறாங்க? 3 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. கொடுத்தா மீதி 5 லட்சம் அந்த யார் பயனாளியோ அவர் வந்து கொண்டு வரணும். உண்மையான ஏழை எங்க இருந்து அந்த 5 லட்சம் கொண்டு வரணும்? கந்து வட்டி கடன் வாங்கி கொண்டு வரணும். உண்மையான ஏழை. உண்மை இல்லாத ஏழை அப்படி கொடுக்கறதுக்கு வசதி இருக்கும். அந்த ஸ்கீமுடைய அல்டிமேட் அப்ஜெக்டிவ் வந்து நிறைவேறுதா? நிஜமாவே வந்து ஏழைகளை வந்து நம்ம வந்து லட்சாதிபதி ஆக்கணுமா? இது ஒண்ணு. கழிப்பறைகள் கட்டி கொடுத்தாங்கல்ல, அது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். ஆனா அதுல எதை மறந்துட்டாங்க? கழிப்பறையோடு சேர்ந்து தண்ணீர் வசதியும் சேர்த்து கொடுத்துக்க வேண்டிய இதை மறந்துட்டாங்க. இதை மறந்ததுனால இப்ப வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்தந்த ஊர்ல உள்ள உள்ளாட்சி அமைப்புகள் வந்து நீங்க வந்து கழிப்பறைகளுக்கு தேவையான நீர் வசதிகளை கொடுத்து கொடுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை சேர்த்தா அது ஒண்ணும் நடக்காது. இதான் உண்மை. 35 வருஷம் அரசுல இருந்திருக்கேன். அந்த கோஆர்டினேஷன் எல்லா இடத்துலையும் நடக்காது. சில இடங்கள் நடக்கும், பல இடங்கள் நடக்காது. அப்ப இவங்களுடைய திட்டங்கள் ஏன் இப்படி வந்து சிதறுண்டு போகுது? ஏன்னா இவங்களுக்கு ஏழை மக்கள் மேல உள்ள அக்கறை வந்து அவ்வளவு அதிகமா கிடையாது. இதுதான் உண்மை. பேருக்கு நாங்களும் இதெல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொல்லி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காட்டணுங்கிறதுக்காக செய்றீங்களே, கடைநிலை வரை அந்த பயன் சரியாக போய் சேர்ந்திருக்கிறதா அப்படிங்கறது வந்து பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டா இவங்ககிட்ட வந்து பதில் இருக்காது. இன்னொன்னு, சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யற ஸ்கீம் எல்லாம் ஓகே,
பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம். ஏன்னா இப்போ திட்டங்கள் என்ன நோக்கம், எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பது அது ஒரு மிகப்பெரிய விவாதம். அதை நம்ம இன்றைய விவாதத்தின் தலைப்பாக பார்க்கும் பொழுது நிதி பகிர்வு தமிழ்நாடு கொடுத்திருக்கிறது, நேரடி வரி விதிப்பின் மூலமாக கொடுத்திருக்கிறது, திரும்ப கொடுத்திருக்கிறது அதிகம் என்று சொல்கிறார்கள். அந்த நேரடி அந்த அதாவது கண்டிஷனல் ஃபண்ட் எல்லாம் சொல்றாங்கல்ல, அதுக்குள்ள வருதா இது? அந்த புள்ளி விவரத்தில் ஏதேனும் குழப்பம் இருக்கா என்பதுதான்.
அது கூட வருது. இல்ல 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 அதுக்குள்ள வருது. ஏன்னா நேரடியா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கிற ஸ்கீம், சில ஸ்கீம் வந்து போர் பீப்புளுக்கு கொடுக்குறோன்னு சொல்றாங்களே நேரடியா, அது வந்து போர் பீப்புளுக்கு அந்த பலன் போய் சேரலைன்னா இவங்க நேரடியா கொடுத்ததே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமா கொடுத்திருந்தாங்கன்னா இது இன்னும் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கும். அதனால வருது. அதுதான் சொல்ல வந்தேன்.